தற்போதைய நிலவரங்களை பதிவு செய்வதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், தற்போது நீங்க எந்த பேருந்துல பயணம் செஞ்சுட்டு இருக்கீங்க? அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? வழக்கமாக பேருந்தில் பயணம் மேற்கொள்வது போல இன்றும் இருக்கிறதா? விவரங்கள்.
இது என்ன நம்பர் என்ன நம்பர் பஸ்? ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது வழக்கமாக இயக்கக்கூடிய பேருந்துகள் இயங்கப்படும் என அரசின் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தற்போது நாம் அடையாறு ஜானகி கல் மகளிர் கல்லூரியிலிருந்து செல்லக்கூடிய அந்த பேருந்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்தில் பொறுத்தளவு பயணிகள் அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க இப்போ வந்த இடத்துல பஸ் உங்களுக்கு கிடைச்சதுங்களா? வழக்கமாக வர மாதிரி பிரச்சனை?
வழக்கமாக வர மாதிரிலாம் கிடைக்கல. நூற்றி ரெண்டு சிபி கிடைக்கல. அதனால் இந்த பஸ்ஸில் ஏறிக்கிட்டேன்.
இதே போல நீங்க நீங்க வந்தீங்கல்ல, இப்போ பஸ் நிற்கிறப்ப வழக்கமாக உங்களுக்கு பஸ்ஸு கிடைச்சதுங்களா? பஸ் எப்படி இருக்கு? ஃப்ரீக்வன்ஸாக இருக்குங்களா?
நேற்று வராது தான் சொன்னாங்க. ஆனால் பார்த்து காலையில் அதுக்காக தான் சீக்கிரமாக வந்தேன். பார்த்தா ஆனால் பஸ்ஸு தான் இருக்க தான் செஞ்சுச்சு.
குறிப்பாக இப்போ கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அதே போன்று தங்களுடைய அன்றாட பணிகளுக்கு செல்லக்கூடியவர்களும் தொடர்ந்து பேருந்து வருமா வராம வருவாதா என்ற எதிர்பார்ப்பு நிலவி கொண்டிருந்த நிலையில் பல பேருந்து நிறுத்தங்களை நாம் பார்க்கும் பொழுது தொடர்ந்து எல்லா வழித்தடங்களிலும் பேருந்துகள் வழக்கமாக இயங்கப்படுவதை பார்க்க முடிந்தது. இதன் காரணமாக பயணிகளும் தொடர்ந்து பயணித்து தங்களுடைய பணிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இதே போல அரசும் உரிய அளவில் பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. நீங்கள் வழக்கமாக போகிற மாதிரி பஸ் உங்களுக்கு கிடைச்சிங்களா?
கிடச்சிது சார்.
ஆ, நீங்கள் எங்கேருந்து எங்கேருந்து எங்கே போகிறீங்க? இது என்ன நம்பர் பஸ்?
நூற்றி ரெண்டு எக்ஸு சார் இது. நாங்கள் சோழிங்கநல்லூர்லேருந்து பாரிஸ் பூ வாங்கிட்டு வருவோம்.
அது மாதிரி காலையிலையும் பஸ் இருந்தது, காலையிலையும் பஸ் இருந்தது, இப்பயும் பஸ் இருக்குங்களா?
ஆ ஆமாங்க சார். காலையிலையும் பஸ் இருந்துச்சு, இப்பயும் பஸ் இருந்தது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பொதுமக்கள் குறிப்பாக எல்லா இடங்களுக்கும் பயணிப்பதற்கான பேருந்துகள் வழித்தடங்களில் இயக்கப்படுவதாகவே பயணிகள் தெரிவிக்கிறாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க? உங்களுக்கு பஸ்ஸு எப்பயும் போல வழக்கமாக ரெண்டு மணிக்கு கிடைச்சது?
ஆ, வழக்கம் போல். நான் செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் காலேஜ் இருக்குது, அங்கே போகிறேன். வழக்கம் போல் பஸ்ஸு கிடைக்கும்.
தொடர்ந்து வரக்கூடிய பயணிகளை பார்க்க முடியும். தங்களுடைய பணிகளுக்காக செல்லக்கூடிய பயணிகள் அனைவருமே பேருந்தில் வந்து கொண்டே இருக்கிறார்கள். எல்லா வழித்தடத்திலும் பேருந்துகள் இயங்கப்படக்கூடிய நிலையில் பேருந்து வரக்கூடிய ப கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள் அதே போன்ற பணிக்கு செல்லக்கூடியவர்கள் இன்று அன்றாட பணிகளை மேற்கொள்வதற்கான எவ்விதமான இடையூறும் இல்லாமல் வழக்கமாக பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதே போல தற்போது பேருந்துகள் இயக்கப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இதே போல பகல் முழுவதுமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் பேருந்துகள் இயக்கப்படும். அதே போன்ற பணிமனையிலிருந்தும் பேருந்துகள் இயக்கப்படுவதில் எவ்வித இடையூறும் ஏற்படாமல் இருப்பதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்கள் தங்களுடைய அன்றாட பணிகளுக்கும் செல்வதற்கு இடையூறு இல்லாமல் செல்வதற்கான பேருந்து போக்குவரத்து என்பது சீராக இருப்பதாகவே பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள்.
அன்புச்செல்வன், சென்னை முழுவதுமாக பேருந்துகள் இயக்கம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? முக்கியமான பணிமனைகளில் இருந்தும் பேருந்து வழக்கம் போல இயக்கப்படுகிறதா?
குறிப்பாக பல்லவன் இல்லத்திலிருந்து அதே போன்று திருவான்மியூர், மந்தவெளி, சைதாப்பேட்டை உள்ளிட்ட சென்னையில் இருக்கக்கூடிய பிரதானமான பணிமனைகளிலிருந்து குறிப்பாக ஒரு சில சங்கங்களை தவிர பிற சங்கங்கள் அனைத்துமே பேருந்துகள் இயக்கப்படுவதன் காரணமாக வழக்கமாக அதிகாலையிலே புறப்படக்கூடிய பேருந்துகளும் எல்லா வழித்தடங்களுக்கும் புறப்பட்டு சென்றிருக்கிறது. நாம் செல்லக்கூடியது ஒரு நீண்ட பயணமாக இருக்கக்கூடியது. சென்னை சென்னை பிராட்வேயிலிருந்து செம்மஞ்சேரி உள்ளிட்ட புறநகர் பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ப பேருந்துகளாக இருந்தாலும் சரி, மந்தவெளி, அடையாறு உள்ளிட்ட நகர் உட்பகுதிக்கு செல்லக்கூடிய பேருந்துகளும் வழக்கமாக இயக்கப்படக்கூடிய ஒரு நிலையில் பொதுமக்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை என்று தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து பேருந்துகளை இயக்குவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் அரசு மேற்கொண்டிருக்கிறது. காலையிலிருந்தே பார்க்கும்போதும் சாலைகளிலும் பிரதான சாலைகளிலும் பேருந்து இயக்கம் வழக்கமாக இருப்பதையும் காண முடிகிறது.
காலையில வந்து இந்த நேரங்கள்ல அதிகமாக அலுவலகங்களுக்கு செல்வோர், பள்ளி கல்லூரிகளுக்கு செல்வோர், வேலைக்கு செல்வோர் என அனைவருமே பேருந்தை பயன்படுத்தக்கூடிய நிலையில் இன்றும் வழக்கமாக அந்த கூட்டம் காணப்படுகிறது.
கண்டிப்பாக நம்ம ஒளிப்பதில் சேகர் காணக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். இந்த பேருந்து முழுவதிலுமே கல்லூரிக்கு செல்லக்கூடியவர்கள், அதே போன்று பணி பணிக்கு செல்லக்கூடியவர்கள் என வழக்கமான பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அனைவருமே பயணித்துக் கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. அரசை பொறுத்தவரை காலை ஆறு மணி நிலவரப்படி இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பேருந்துகள் தொடர்ந்து இயக்கப்பட்டு வருவதாகவும், பயணிகளுடைய பேருந்து இயக்கம் தொடர்பாக எவ்விதமாக அச்சமின்றி பயணம் மேற்கொள்வதற்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதே போல அனைத்து பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் பணியில் முழுமையாக ஈடுபட ஈடுபட்டிருப்பதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பேருந்து இயக்கத்தினை மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய அலுவலர்கள் முழுமையாக கண்காணித்து வருகிறார்கள். ஆகவே பொது போக்குவரத்தில் எவ்விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் இருப்பதற்கான அனைத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதன் காரணமாக நேற்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தாலும் பொதுமக்கள் வரும்போது தங்களுடைய ப போக்குவரத்து சீராக இருக்குமா என்ற ஒரு அச்சம் இருந்தது. ஆனால் நாமே சற்று நேரத்துக்கு முன்பாக பயணிகளிடம் கேட்டோம், எவ்விதமான அச்சமும் இல்லை. காரணம், பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கப்படுவதால் நாங்கள் உடனடியாக ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல முடிகிறது என்று பயணிகளும் தெரிவித்திருப்பதை நாம் நேரலையில் பார்த்திருந்தோம்.
நிச்சயமாக நீங்க சொல்லும் போதே பயணிகள் தரப்பில் இருந்தும் ஒரு சிறு குழப்பம் இருந்து வந்தது, இன்று பேருந்துகள் இயக்கப்படுமா இல்லையான. இந்நிலையில் தமிழ்நாடு முழுவதுமாக பேருந்துகளையும் இயக்கப்படுகின்றன. அரசு தரப்பில் இருந்து பொதுமக்களுக்கு எந்த மாதிரியான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருந்தன அன்பு செல்வன், அது பற்றிய விவரங்களையும் முழுமையா சொல்லுங்க.
குறிப்பாக பொதுமக்கள் யாரும் அச்சத்துடன் செல்ல வேண்டாம். காரணம், வழக்கமாக இயங்கக்கூடிய பேருந்துகள் இயங்கப்படுவதோடு பனிமழையிலும் யாரும் இயங்கக்கூடிய பேருந்துகளுக்கு எவ்விதமான இடையூறும் ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அலுவலர்கள் மூலமாக கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக எவ்விதமான அச்சமும் இல்லாமல் இருக்கிறது. பயணிகளை பொறுத்தவரை நேற்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தாலும் வரக்கூ பேருந்துகள் வருமா என்ற ஒரு அச்சத்துடன் தான் வந்து பேருந்து நிறுத்தங்களில் நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் வழக்கமாக இயங்கக்கூடிய பேருந்துகள் இயக்கப்படுவதால் எவ்விதமான அச்சமின்றி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பணியாளர்களும் தொடர்ந்து கண்காணித்து வருவதால் எவ்விதமான போக்குவரத்து இடையூறுகளும் இதுவரைக்கும் வழக்கமாக இயங்கக்கூடியதில் இல்லை என்றே தெரிய வருகிறது.
தங்களுடைய முழுமையான விவரங்களுக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.